Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒரு நெருங்கிய உறவினர் மூலம் ஏமாற்றப்பட்டுள்ளாய். அது தெரிந்த பிறகு உன்னால் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. உன் உறவினரை மிகவும் நம்பிவிட்டாய், நம்பி அனைத்தையும் தந்துவிட்டாய். இப்பொழுது அதிலிருந்து எப்படி மீள்வது என்று உனக்கே புரியவில்லை. அந்த நம்பிக்கை துரோகம் உன்னை பைத்தியம் போல் ஆக்கிவிட்டது. ஏனென்றால் இறைவனை நம்பும் ஒரு பக்தனைப் போல் ஒரு உறவினரை நம்பி ஏமாந்து விட்டாய். இன்று அவர்கள் கையை விரித்து விட்டார்கள். அதனால் நீ என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு கோவிலில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாய். அந்த இறைவன் உன்னை எப்படி தேற்றுவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறான். என்ன செய்வது? நீ செய்த காரியம் அப்படி. ஒருவரை இப்படியா நம்ப வேண்டும்? ஒரு அளவுதான் நம்ப வேண்டும். அவர்கள் மேல் சிறிது சிறிது சந்தேகத்தையாவது நீ வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் முழு நம்பிக்கையும் அவர்கள் மேல் வைத்து விட்டாய். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். நீ கலங்கி தவிக்கிறாய். என்ன செய்ய போகிறோம், எப்படி இதை மீட்டு எடுக்கப் போகிறோம் என்று. கவலைப்படாதே. உனக்கு நடந்த அனைத்தும் நான் அறிவேன். உன் நம்பிக்கையில் நீ செய்த ஒன்று தவறு என்பதல்ல. அதனால் அந்த நம்பிக்கையை கொடுத்து உன்னை ஏமாற்றியவர் என்னிடமிருந்து தப்ப முடியாது. எங்கும் நிறைந்தவள் நான் என்று உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? இருந்தால் எதற்கும் அஞ்சாதே. நான் உன்னை எங்கும் இருக்கிறவள் என்று எதற்கு சொன்னேன் என்றால், உன்னை ஏமாற்றியவளிடமும் நான் இருப்பேன். ஏனென்றால் அவள் எத்தனை பேரை ஏமாற்றுகிறாள், உன்னை எந்த விதத்தில் ஏமாற்றினாள் என்று நான் கவனித்து கொண்டே இருப்பேன். அதற்கு தகுந்தால் போல் அவளுக்கு தண்டனையை தருவேன். தண்டனையிலிருந்து அவள் தப்பிக்க முடியாது. ஆனால் நீ படும் துயரத்தை என்னால் காண முடியவில்லை. அவ்வளவு வேதனைப்படுகிறாய். அவள் இன்று ஏமாற்றிவிட்டு சென்று விட்டாள். ஆனால் உன் துயரத்திற்கு முடிவு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இந்த வாராகி நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவாள். நம்பிக்கையாக இரு. அந்த துரோகம் செய்தவளை தண்டிக்கவும் செய்வாள். உன் கண் எதிரேயே நீ நிச்சயமாக அதை காதில் வாங்குவாய். அவளுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். நீ நம்பிய முழு நம்பிக்கையை அவள் சிதைத்து விட்டாள். சுக்கு நூறாக உடைத்து விட்டாள். உன்னால் அதை ஜீரணித்து கொள்ளக்கூட முடியவில்லை. அப்படி ஒரு துரோகம். நீ என்ன செய்ய போகிறாய் என்று உனக்கே தெரியாமல் நடுத்தெருவில் நிறுத்துவது போல் நிறுத்திவிட்டாள். உனக்கு இன்று யாரிடமும் சொன்னால் வெட்கக்கேடாகி விடுமே என்ற பயம். நம்பி இவ்வளோ பெரியவளாக இருந்து நாம் ஏமாந்து விட்டோமே, யாரும் நம்மை எதை ஏளனமாக பார்த்துவிடக்கூடாதே என்று நீ மிகவும் பயப்படுகிறாய். கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி துணை நிற்பேன். என்றுமே துணை நிற்பேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கான அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன். உன் பிரச்சனையிலிருந்து நான் மீளச் செய்வேன்.
ஆனால் திரும்பவும் அவளிடம் சென்று விடாதே. அவளை நான் உன்னிடம் நெருங்கவே விடமாட்டேன். நீயே சென்றாலும் உனக்கு தண்டனையை தருவேன். புரிந்து கொள்ளாமல் தவிக்கும் உனக்கு தண்டனையாவது புரிகிறதா என்று பார்ப்பேன். அவளிடம் இருந்து நீ சுத்தமாக விலகிவிட வேண்டும். அவள் உன்னிடம் தானாக வந்தால் நிச்சயமாக என் தண்டனைக்கு உள்படுவாள். உனக்கு துரோகம் செய்த ஒருத்தியை நிச்சயமாக நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். அவளை துன்புறுத்துவேன், அடித்து துன்புறுத்துவேன். இது உனக்கு நான் சொல்லும் வார்த்தைகள். நிச்சயமாக என் பக்தை ஒருவரை யாரோ ஒருவர் ஏமாற்றுவதை பார்த்து கொண்டு இந்த வாராகி சும்மா இருக்க மாட்டாள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பக்தையான நீ என் குழந்தை. என் குழந்தையான உன்னை இந்த தாய் அளவிட மாட்டேன். நிச்சயமாக நீ அழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் மனதுக்குள் பாரமாகவே அமைகிறது. சொல்லப்போனால் அது பாரமாக அமைவதற்கு முன்னால் பாறாங்கல்லாக இருக்கிறது. நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு இடியாக தோன்றுகிறது. எப்படி என் குழந்தையை இதிலிருந்து மீட்டெடுப்பேன், அவளுக்கு என்ன சொல்லி தேற்றுவேன் என்று எனக்கே புரியவில்லை. உனக்கு என்னதான் நான் சொல்லுவேன், எப்படிதான் புரிய வைப்பேன்? இப்படி ஒரு காரியத்தை நீ செய்துவிட்டு இப்படி தவித்து கொண்டிருக்கிறாயே என்று எனக்கு கவலையாக உள்ளது. நீ கவலைப்படாதே. ஆனால் நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். நான் இருக்கிறேன் என்று தானே ஓடோடி வந்தாய். உனக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் என்னிடம்தானே ஓடோடி வந்தாய். அப்படியென்றால் உன்னை நான் காப்பாற்றாமல் இருப்பேனா? எங்குமே செல்லாமல் நம் வாராகி நம்மை காப்பாற்றுவாள் என்று கலங்கிய கண்ணோடு ஓடி வந்தாயே. இதற்கு பிறகும் உன்னை கைவிடுவேனா? நிச்சயமாக உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். உனக்கான அனைத்தையும் அவளிடமின்று பெற்றுத் தருவேன். நிச்சயமாக அவளை ஏமாற்றிய, உன்னை ஏமாற்றி அவள் சென்றிருந்தாலும் அவளை ஏமாற்றி என்னால் எல்லா அனைத்தையும் வாங்கித்தர முடியும். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. நிச்சயமாக உனக்கு அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன். உனக்கானது அனைத்தையும் உன்னிடமே சேர்ப்பேன். அவளிடம் விட்டு வைக்க மாட்டேன். நிச்சயமாக உன்னுடைய எந்த பொருள் அவளிடம் இருந்தாலும் மீட்டு உன் அருகில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ கவலைப்படாதே. நீ கவலைப்படுவதற்கு இதில் ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் நீ முதலிலேயே இந்த பிரச்சனைகள் உனக்கு வந்த அடுத்த நொடியே நீ வாராகியிடம் ஒப்படைத்து விட்டாய். நீயாக எந்த செயலையும் நீ செய்தது கிடையாது. நீ கவலைப்படாமல் பத்திரமாக இருந்த வாராகி நிச்சயமாக துணை நின்று காப்பாற்றுவேன். உனக்கான அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன். நிச்சயம் நீ என் குழந்தை, அதிலிருந்து எந்த மாற்றமும் கிடையாது. நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். என் குழந்தை என்று இந்த பூமியில் தவழ்ந்ததோ அன்றிலிருந்து நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க உன்னை கைவிடுவேன் என்று நீ என்றுமே நினைக்காதே. நீ ஓடோடி வந்த அந்த கால்கள் என் என் கோயிலை மிதித்த அடுத்த நொடியே நான் விழித்து கொண்டேன். நிச்சயமாக உனக்கான துன்பத்தை என் கண் முன்னே ஓடவிட்டேன். அப்பொழுது அவள் தெரிந்தால் நிச்சயமாக அவளுக்கான தண்டனையை நான் உனக்கு கண்ணெதிரே வாங்கி தருவேன். அதுபோலவே உனக்கு நல்லது நடக்கவும் நானே வழிவகுப்பேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு அனைத்துமே வந்து சேரும். உனக்கென்ன பணம் தானே? பணத்தை தானே இழந்தாய், பொருளாதாரத்தை தானே இழந்தாய். நீ தன்னம்பிக்கையை இழந்து விடவில்லையே. நிச்சயமாக உனக்கான பொருளாதாரத்தை நான் தருகிறேன். ஆனால் நீ தன்னம்பிக்கையை எடுத்து வைத்துக்கொள். என்றுமே அதை மட்டும் இழந்து விடாதே. நிச்சயமாக உனக்கு சிறிது காலம்தான், அனைத்துமே உனக்கு வந்து சேர்ந்துவிடும். நிச்சயம் நீ நல்லாக இருப்பாய், நன்றாக இருப்பாய். உனக்கு அனைத்துமாய் நான் இருப்பேன். இந்த வாராகி உனக்கு அனைத்துமாய் இருப்பாள். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாது. கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறாள் என்று ஓடி வந்தாயே, அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என்றுமே இழந்து விடாதே. உனக்கு ஒன்று என்றால் என் கோவிலை நாடி வா. நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். நீ ஒரு அடி எடுத்து வைக்கும் பொழுதே நான் விழித்து கொள்வேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் விழித்து கொள்வேன். நான் உன்னை அலட்சியப்படுத்த மாட்டேன். என் குழந்தையான உன்னை டக்கென்று கையில் பிடித்து கொள்ளுவேன். உன் கண்ணீரை துடைப்பேன். நீ கவலைப்படாமல் என்னிடம் அனைத்தையும் ஒப்பிக்கலாம். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நிச்சயம் நான் காப்பாற்றுவேன். உன்னை காப்பாற்றும் இடத்தில் நான் இருந்து உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு செல்வ செழிப்பையும் தந்து, நிரந்தரமான வருமானங்களையும் தந்து, நிரந்தரமான செல்வத்தையும் தந்து, உனக்கான பொருளாதார வசதியையும் தந்து காப்பாற்றுவேன். நீ தைரியமாக இருப்பதுதான் முக்கியம். ஜெய் வாராகி.